ஸ்ரீ சுடலை ஆண்டவர் அருள் வாக்கு பெற்றவர் ஸ்ரீ அம்மை அம்மையப்பன் அடிகளார். நீண்ட காலமாக ஆன்மீக மற்றும் தெய்வீக பணியில் சிறந்து விளங்கி வருபவர். நமது கோவை மாவட்டம் இருகூர் பிரிவு செந்தில் பெட்ரோல் பங்க் அருகில் சேலம் எல்என்டி ப பாலக்காடு பைபாஸ் அருகில் திரிசூல நாயகி ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேதர ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலை நடத்தி வருகிறார். அவரோடு சின்ன நேர்காணல். சொல்லுங்கள் சாமி, உங்களுடைய
வணக்கம்
அருள்வாக்கு பற்றி அப்படி சொல்லுங்கள்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோயில் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில். இதோட பூர்வீகம் வந்து நம்ம குலசேகரப்பட்டினம் தாயோட பிடிமண்ணிலேருந்து இந்த கோட்டை உருவாக்கி வந்து இப்போ எட்டு வருஷம் ஆச்சு. திசவல வடக்கு தெரு சுடலையாண்டவரோட அருள்வாக்கும் ஸ்ரீ காளிகா தேவியோட அருள்வாக்கும் வார வாரம் வெள்ளிக்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு சுடலையாண்டவர் அருள்வாக்கு உண்டு.
இப்போ அருள்வாக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, அதில் வந்து வியப்பூட்டக்கூடிய திருவிளையாடல், அம்மனுடைய திருவிளையாடல் ஏதாவது நடந்திருக்கா?
இந்த அம்மனுடைய திருவிழா திருவிளையாடலில் பார்த்தீங்கன்னா இந்த வார வாரம் வெள்ளிக்கிழமை அருள்வாக்கில் எப்பேற்பட்ட பேய்ப்பிடி, காற்றுக்குணம், நோய் நொடி நடக்க முடியாதவங்க நடந்து வந்திருக்கிறாங்க. கை கால் வலி, கால் வலி, செய்வினை, கண்ணீர், கந்திஷ்டி, இதுக்கெல்லாம் வந்து அருள்வாக்கில் வந்து நீங்கள் வைக்கிறது தான் காணிக்கை. நாங்கள் காணிக்கை இவ்வளோ வை அவ்வளோ வைலாம் கேட்குறது கிடையாது. அந்த காணிக்கையில் தான் இந்த கோயில் உருவாகி வந்திருக்குது. இதுக்கு நிறைய அற்புதங்கள் நடந்திருக்குது. மூணு வாரம் அஞ்சு வாரம் கணக்கில் குழந்தை பேர் கேட்டவங்களுக்கு குழந்தை பேரும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமும், பெரிய பெரிய காரியங்கள் தடைப்பட்டு சொத்து விற்பனை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் அஞ்சு வாரம் மூணு வார காலத்தில் ஒரு மண்டல எலுமிச்சக்கனி, அதாவது நாற்பத்தி எட்டு எலுமிச்சக்கனி மாலையை நீங்கள் ஆடி வர அப்பனுக்கு மாலையாக நீங்கள் அணிவிச்சிங்கன்னா மூணு வாரம் அஞ்சு வாரத்தில் உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சவால் விட்டு சொல்கிற அளவுக்கு நூறு பர்சன்டேஜில் எண்பது பர்சன்டேஜ் ஓகே ஆகிடுது.
நீங்கள் நல்வினை மட்டும்தான் பண்ணிட்டுருக்கீங்க.
நல்வினை மட்டும்தான், அதாவது கர்ம வினை கிடையாது. வந்தவங்களுக்கு நோய் நொடி இல்லாத எப்பேற்பட்ட நோய் நொடியாக இருந்தாலும் அப்போ சுடலேஸ்வரன் தீர்த்து கொடுப்பான். இந்த கோட்டையில் தாயாக தந்தையாக மூர்த்தி சிவனும் சக்தியும் இருக்கிறாங்க.
அரவணைப்பது. தாயோட கோட்டையில் கண்ணீரோட வந்தவங்க இது வரைக்கும் யாரும் வீண் போனது கிடையாது. நிறைய அற்புதங்களை ஆத்தா இன்றைக்கி உருவாக்கி, அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மக்களால் உருவாக்கப்பட்ட இந்த கோயில் நான் முன்னாடி நின்று ஒரு கருவியாக நிற்கிறேன். பாக்கி செய்கிற எல்லாமே தாயோட கருணையும் அப்பன் சுடலேஸ்வரனோட அருளும் இந்த கோட்டையில் வந்தவங்களுக்கு கண்ணீர் துடைக்கிற கரமாகவும் அரவணைப்பதில் தாயாகவும் இருந்து வருகிறாள் நம் தாய்.
இந்த கோவிலை சுற்றி என்னென்ன தெய்வங்கள் இருக்குங்க?
இந்த கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா காவலுக்கு சிவசக்தி வெற்றி விநாயகர் முதல், இரண்டாவது பார்த்திங்கன்னா கருப்பசாமி இருக்கார், ஞானமூர்த்தீஸ்வரன் சிவனும் சக்தியும் குடியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சிவன் இருக்கார், அக்னீஸ்வரன் பேர். அப்புறம் பார்த்திங்கன்னா மாய யட்சினி காளிகா தேவி குடிகொண்டு இருக்கிறாள். அதாவது எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு தீர்வு மூணே வாரம்தான். நம்பி வந்தவங்க இது வரைக்கும் கெட்டதே கிடையாது. அவளுக்கு தேவை கனி மாலை மட்டும்தான். எலுமிச்சை கனியை நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு மாலை நீங்கள் மூணு வாரம் கோர்த்து கொடுத்தீங்கன்னா மூணாவது வாரம் உங்களுக்கு அதுக்கான தீர்வு உடனே கிடைக்கும். இதுக்கு நாங்கள் காசு பணம்லாம் யார்ட்டையும் வாங்குறதே கிடையாது. நாங்கள் வைக்கிறது பூஜை, வார வாரம் அன்னதானம் இது நடைபெறுகிறது. அதுக்கு அவங்களால ஏண்ட காணிக்கை கொடுத்து பொருட்களாக வாங்கி கொடுக்குறாங்க. காணிக்கைங்கிறது நீங்கள் வைக்கிறது தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுடலேஸ்வரன் பயங்கரமான ஆளுங்க, மையான வேட்டைக்காரன். வார வாரம் அக்கனி பிடிச்சி மையான வேட்டைக்கு நண்பகல் பன்னெண்டு மணிக்கும் நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கும் அக்னி கோட்டையில் இருந்து அருள்வாக்கு கொடுத்து நீங்கள் எது என்ன வரம் கேட்டு இந்த கோட்டைக்குள்ள வாரீங்களோ அந்த வரம் அப்படியே மூணே வாரம். நீங்கள் வேணால் ஒரு முறை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து அருள்வா கேட்டு நடக்காமல் போயிருக்கா,
அது வந்து ஒரு சிலவங்களுக்கு நடக்காமல் போயிருக்குது.
எதனால் அது
அது வந்து அவங்க முன்வினை கர்மவினையை பொறுத்தது. அதுக்கு நாங்கள் காரணம் உடனே சொல்லியிருக்கிறோம்.
பரிகாரம் இருக்காது?
பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரம் மூலம் நாங்கள் நிவர்த்தி பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் குழந்தைக்கு கோட்டையில் குழந்தையோட தாய்கள் வந்திருக்கிறாங்க நிவர்த்திகள் மூலம். அது
அதாவது சில பேர் வந்து மூட நம்பிக்கைங்கிறாங்களா, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது தெய்வம் இருக்குதா இல்லையாங்கிறது யாருக்குமே தெரியாதுல்ல. காற்று, நீர், வானம், பூமி இந்த அஞ்சும் அடங்கினது தான் நெருப்போடு சேர்ந்தது. ஐம்புலங்கள் அடக்கிறது நம்ம வாழ்கிற வாழ்க்கை. தெய்வங்கிற நம்ம உணர்வு தான். அல்லவா பார்த்தீங்கன்னா அல்லவா நிற்பார், அவர் ஒரு மகான் தான். ஜீசஸாக பார்த்தாச்சுன்னா அவரும் நமக்கு ஒரு உணர்வு தான். காற்று, நீர், நெருப்புங்கிற மாதிரி காற்றில் வர்ற உணர்வு தான் தெய்வம். யாரும் கண்ணால் பார்த்தா கிடையாது. நான் கூட இப்போ கண்ணால் பார்த்தா கிடையாது. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷமாக நான் இதில் வந்து இருக்கிறேன். கண்ணால் பார்த்தா கிடையாது. உணர்வுகள் அந்த ஆத்தன்னைக்கு அக்குன்னு கூட இறங்கி அருள்வாக்கு கொடுக்குற அந்த உணர்வுகள் மட்டும்தான். ஆனால் தெய்வம் இருக்குன்னு நினச்சா இருக்குது, இல்லைன்னு நினச்சா இல்லை. இது அவங்கவுங்க மனநிலைமை பொறுத்தது. நம்பி வந்தவங்க நல்லா இருக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்
உங்களுடைய அறப்பணியும் திருப்பணியும் பெரிய ஓங்கிட எங்களுடைய டிவியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.